என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு ஆண்டவரே ஆண்டவரே. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி லூக்கா 6வது அதிகாரம் 46ஆம் வசனம் முதல் 49வது வசனம் முடிய. ஆண்டவரே ஆண்டவரே, நான் சொல்லுகிறபடி நீங்கள் செய்யாமற் போகிறதென்ன? லூக்கா 6வது அதிகாரம் 46வது வசனம். நாம் ஆண்டவரே ஆண்டவரே என்கிறோம். எப்போது? நமக்கு நோய் வரும்போது, துன்பங்கள் வரும்போது, ஆபத்துக்கள் வரும்போது, நம் வாழ்க்கை படகு ஆடும்போதும் அமிழும்போதும் நாம் யாரிடம் போவோம்? நமக்கு அடைக்கலமும் கோட்டையுமாய் இருக்கிற ஆண்டவரிடம்தானே போவோம். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரே. இருந்தாலும் வெறுமனே அவரை நோக்கி கூப்பிடாமல் அவர் சொல்லியபடி நாம் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அதுதான் நிதர்சனமான உண்மை. இப்படி கேட்ட கிறிஸ்து ஒரு நல்ல உவமையை உடனடியாக சொல்கிறார். அவர் வார்த்தைகளை கேட்டு அவற்றின்படி செய்கிறவன் புத்தியுள்ள மனுஷன், கற்பாறையின் மேல் அஸ்திபாரம் போட்டவன், அதன் மேல் வீட்டை கட்டியவன். அவர் வார்த்தைகளை கேட்டு அவற்றின்படி செய்யாதவன் அஸ்திபாரமே போடாதவன், மண்ணின் மேல் தன் வீட்டை கட்டியவன். சென்னையில் ஒவ்வொரு ஆண்டும் புயலும் வெள்ளமும் வருகிறது. அப்படி வரும்போது இந்த வீடுகள் என்ன ஆகும்? நம்முடைய ஆன்மீக வீடுகள் இயேசு என்ற கற்பாறையின் மீது அஸ்திபாரம் போடப்பட்டு கட்டியவையா? இயேசு சொன்ன புத்திமதிகளையெல்லாம் அறிந்து அதன்படி செய்கிறோமா? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை, அதாவது ஆட்சியை தேடுகிறோமா? நம்மிடத்தில் அன்பு கூறுவது போல பிறரிடத்தில் அன்பு கூறுகிறோமா?
மற்றவர்கள் நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோமோ அதை நாம் மற்றவர்களுக்கு செய்கிறோமா? ஆவிக்குரிய எளிமையும் தாழ்மையும் நம்மிடம் இருக்கிறதா? பிறரை குற்றவாளிகள் என்று தீர்த்து கொண்டே இருக்கிறோமா? நல்ல மரமாயிருந்து நல்ல கனிகளை கொடுக்கிறோமா? இப்படி எத்தனை அழகான அருமையான புத்திமதிகளை ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அவர் சொன்ன புத்திமதிகளின்படி செய்யாமல் வெறுமனே மணிக்கணக்காய் ஆண்டவரே ஆண்டவரே என்று ஜெபித்து கொண்டே இருக்கிறோமா? ஆண்டவர் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவர் அல்ல, விதைத்த இடத்தில் 30ம் 60ம் 100மான பலனை எதிர்பார்ப்பவர். ஆண்டவர் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவர் அல்ல, விதைத்த இடத்தில் 30ம் 60ம் 100மான பலனை எதிர்பார்ப்பவர். ஒவ்வொரு நாளும் உம் குரல் கேட்டு அதன்படி நடக்கின்றேன். உலகினை மறந்து உம்மையே நோக்கி ஓடி வருகின்றேன். ஆண்டவரே, உம் பாதம் சரணடைந்தேன், அடிமை நானையா. ஆயிரம் ஆயிரம் துன்பங்கள் வந்தாலும் அகன்று போக மாட்டேன், உம்மை விட்டு அகன்று போக மாட்டேன். வேதத்தில் உள்ள அதிசயம் அனைத்தும் நன்கு புரியும்படி தேவனே எனது கண்களையே தினமும் திறந்தருளும். ஆண்டவரே, உம் பாதம் சரணடைந்தேன், அடிமை நானையா. ஜெபம். தேவனே, நீர் சொல்கிறபடி செய்யும் நற்புத்தியை தாரும். அதே சமயம் ஆண்டவரே ஆண்டவரே என்று கூப்பிடும் போதெல்லாம் எனக்கு நன்மை செய்யும். ஆமேன்.